போது காவிரி பாய்ந்து வளம் தருகிற சோழ நாடு. காவிரி எப்படிப்பட்டது? பொய்யாது பயன் தருகிற காவிரி. இதுதான் ஒரு குறிப்பு. சரி, அப்படிப்பட்ட அந்த சோழ வள நாட்டில் சேஞ்சலூர் அப்படின்னு ஒரு ஊர் இருக்கிறது. அந்த ஊர் எப்படிப்பட்டது அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த ஊருக்கு சேஞ்சலூர் என்று பெயர். எதனால்? முருகப்பெருமானால் உருவாக்கப்பட்ட ஊர் என்பதனால் அந்த ஊருக்கு சேஞ்சலூர் என்று பெயர். சேய் என்றால் முருகனை குறித்தது, அவரால் உருவாக்கப்பட்ட ஊர் என்பதனால் அந்த திருத்தலம் செஞ்சலூர் என்று வழங்கப்பெறுகிறது. அத்தகைய முருகனால் உருவாக்கப்பட்ட அந்த திருத்தலத்தில் மறையவர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் மிகுதியாக வாழக்கூடிய ஊராக இருக்கிறது. அந்த மறையவர்களை சொல்லும்போது சேக்கிழார் பெருமான் அந்த புராணத்தில் ஒரு அழகான குறிப்புங்க. எண் அலங்காரம் என்று இலக்கியத்தில் சொல்லுவாங்க. 1 2 3 4 5 6 என்று 10 வரைக்கும் சொல்வது ஒரு மரபு இருக்கிறது. அப்பர் சாமிகள் மூத்த திருநாவுக்கரசரை மீட்டு கொடுக்கும் பொழுது ஒரு பதிகம் பாடினார். 1 கோலாம், 2 கோலாம், 3 கோலாம், 4 கோலாம், 10 கோலாம் என்று பாடி முடிக்கிறார். இது ஒரு எண் அலங்காரம் என்று சொல்வது. நம்முடைய ஞானசம்பந்த பெருந்தகை வீழி மிழலையில் பாடுறார். இறைவனை சொல்லுகிற பொழுது அவன் எப்படி பண்ண 1 2 3 4 5 6 அப்படின் பொழுது ஈன்றால் அந்த பெருமானை சொல்லும் பொழுது அவன் ஒன்றாக இருப்பவன், இரண்டாக அம்மையப்பராக இரண்டாக இருப்பவன், மூன்றாக இருப்பவன் அப்படின்னு 1 2 3 4 சொல்லுகிற ஒரு மரபு உண்டுங்க. இதுக்கு எண்ணலங்காரம் என்று சொல்வது. அப்படி சொல்லுகிற அந்த குறிப்பில் இந்த ஒரு பாடலில் அவர் எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு அழகான குறிப்பு தருகிறார். திருநீறு பூசுகின்ற நெறியில் அவர்கள் ஒருமை உடையவர்கள். அவதான் ஒன்றுக்கு அடையாளம் சொல்றார். செம்மை வெண்ணீற்று ஒருமையினார். இது அந்த ஊரை பற்றி சொல்லுகிற செய்தி. ஏன்னா நம்ம நினைவில் கொள்ளணும், ஒரு அருளாளரை மண்ணில் இறைவன் பிறக்க வைக்கிறான் என்று சொன்னால் அதற்குரிய அந்த இடம் எப்படிப்பட்ட இடத்துல கொண்டாந்து பிறக்க வைக்கிறான் என்பதை நாம் எண்ணி பார்க்கணும். ரெண்டு வகை இருக்கிறது. ஒன்று, கண்ணப்பரை சிந்திச்சு பார்த்தீங்கன்னா கொல்லு குத்து என்பதை தவிர்த்து ஒன்றுமே தெரியாத இடம். அங்கே ஒரு அன்பின் வடிவமாக ஒரு ஞான குழந்தை வரப்போகிறார். அவரை சொல்லும்போது, ஏன்னா இங்கே காட்டும்போது அப்படியே புண்ணியத்தின் வடிவமாக அந்த ஊரே இருக்கிறது. எப்படிப்பட்டது? திருநீற்று நெறியை பாதுகாக்கக்கூடிய மக்கள் மிகுதியாக இருக்கக்கூடிய ஊர். எனவே வெண்ணீற்று மெய்மை என்று குறிப்பிடுகிறார். எனவே செம்மை வெண் திருநீற்று ஒருமையினார்.
அடுத்து சொன்னாரு, இரண்டு பிறப்பின் சிறப்பினார். இந்த இரண்டு பிறப்பாளர் என்று ஒரு வழக்கம் உண்டுங்க. இரு பிறப்பாளர் என்று சொல்லுவாங்க. அது பொதுவாக என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டால், பிறக்கும்போது தாயின் வயிற்றில் பிறக்கும்போது ஒரு பிறப்பு, எப்போ குருநாதனிடத்தில் உபதேசம் பெறுகிறீர்களோ அது இரண்டாவது பிறப்பு. பெரும்பாலும் பழைய காலங்களில் அந்தணர்களை மட்டுமே இருபிறப்பாளர் என்று குறிப்பிடுவாங்க. ஏன்னா 7 வயதில் உபநயனம் என்கிற ஒரு சடங்கு உண்டு, நிச்சயமாக செய்திடுவாங்க. அது அந்த குழந்தைக்கு அது எந்த நிலையில் இருந்தாலும் செய்யக்கூடிய மரபு இருப்பதனால 7 வயதில் உபதேசம், உபநயனம். நயனம் என்றால் கண், உப என்றால் சிறந்த கண் என்று பொருள். நாமெல்லாம் உபநயனம்னா என்ன நினச்சிட்டு இருக்கிறோம்? பூணூலை மட்டும்தான் நினச்சிட்டு இருக்கிறோம். அது ஒரு அடையாளம். யார் பூணூல் போட்டிருக்கிறாங்களோ அவங்கள பார்த்தா நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும்? இவர் ஒரு குருநாதனிடம் உபதேசம் பெற்றிருக்கிறான் என்பதற்கு அடையாளம், அவ்வளோதான். எப்படி நெற்றியில் திலகம் இடும்போது உச்சியில் ஒரு குங்குமம் வைத்திருந்தால் இவர் திருமணம் ஆனவர் என்று அடையாளத்துக்கு ஒன்று வைக்கப்படுகிறதோ, அதுபோல இந்த பூணூல் அணிந்திருந்தால் அவருக்கு என்ன அடையாளம் கேட்டால், ஒரு குருநாதனிடம் இவன் மந்திர உபதேசம் பெற்றிருக்கிறான் என்று பொருள். இன்னைக்கு அது சடங்காவே போயிடுச்சு. அது கொடுக்கப்பட்ட நோக்கம் என்னன்னா, இவன் ஒரு உபதேச மந்திரத்தை பெற்றிருக்கிறான். எனவே தாயின் கருவுக்குள் இருந்து வந்த பிறப்பு ஒரு பிறப்பு, உபதேசம் பெற்றது இரண்டாவது பிறப்பு. எப்ப இறைவன் திருவடியை சிந்திக்கிற அறிவு வாய்க்கிறதோ அப்போதுதான் பிறந்தோம் என்று நம் சமயம் சொல்லுகிறது. எல்லாருக்கும் இது உடன்பாடாக இருக்குமான்னு தெரியாது. ஆனால் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருக்கொடுமுடி தேவாரத்தில் பதிவு செய்கிறார். மற்று பற்றெனக்கின்றி நின் திருப்பாதமே மனம் பாவித்தேன். மற்று பற்றெனக்கின்றி நின் திருப்பாதமே மனம் பாவித்தேன், பெற்றலும் பிறந்தேன். எது? உன் திருவடி தாமரைகளை பாவிக்கிற மனத்தை நான் பெற்றேன். எப்போது பெற்றேனோ அப்போது பிறந்தேன். ஆனால் நாமெல்லாம் பிறந்தேன் பிறந்தேன் என்று பிறந்த நாள் கொண்டாடிட்டு இருக்கிறோம். எல்லாம் 50 60 70 எல்லாம் கொண்டாடுகிறோம். எதுக்கு கொண்டாடுனே தெரியல, கொண்டாடிட்டு இருக்கிறோம். எப்போ பிறந்ததை உணர வேண்டும் என்றால் இறைவனுடைய திருவடிகளை வணங்குகிற அறிவு வாய்த்திருந்தால், அதுவும் ஒரு குருநாதன் வழியாக மந்திர உபதேசத்தை பெற்றிருந்தால் தான் நீங்கள் பிறந்த பிறப்புக்கு அடையாளம். இல்லைன்னா ஒரு பிறப்பாளர் தான், இருபிறப்பாளர் அல்ல. அப்போ இருபிறப்பாளர் என்று யாரை சொல்லலாம்? யாரெல்லாம் குருநாதனிடத்தில் உபதேசம் பெறுகிறார்களோ அத்துணை பேரும் இருபிறப்பாளர் தான்.
எனவே ஒரு காலத்தில் அது ஒரு மரபுக்குரியதாக இருந்தது. ஆனால் இன்றைக்கு யாரெல்லாம் குருவிடத்தில் தீக்கை பெறுகிறார்களோ, உபதேசம் பெறுகிறார்களோ அவர்கள் அனைவருக்கும் அது பொருந்தும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்க. எனவே அதை சொன்னார், இரு பிறப்பின் சிறப்பினர். அடுத்து வரி சொன்னார், மும்மை தழல் ஓம்பிய நெறியாளர். அவங்க வளர்த்தக்கூடிய நெருப்பு வேள்வி என்று பெயர். யாகம் வளர்த்துதல், வேள்வி செய்தல் அப்படின்னு சொல்லுகிறோம். அந்த வேள்வி என்று செய்யப்பெறுவதை மூன்று வகையாக செய்யப்பெறுவது அப்படி பிரிப்பாங்க. அந்த மூன்று வகை என்பது அவங்க அமைக்கிற குண்டத்தை பொறுத்து பெயர் மாறுபடுங்க. சதுர குண்டம் அமைத்தல், வட்டக்குண்டம் அமைத்தல், அரைச்சந்திர வடிவத்தில் குண்டம் அமைத்தல், இப்படி ஒரு மூணு வகையாக உண்டு. அப்படி மூன்று வகையாக செய்யும் பொழுது அதை மூன்று பேர் சொல்லிடுவாங்க. ஆகவணியம், தட்சிணாக்கினி என்று அதுக்கு வேறு வேறு பெயர்கள், அது வடமொழியில் சொல்லப்பெறுகிற அந்த பெயர்கள் சொல்வது உண்டு. அப்போ வட்டக்குண்டத்தில் எரியோம்புதல், அதுக்கப்புறம் சதுரமாக சொல்லக்கூடிய நாற்கோணத்தில் எரியோம்புதல், பிறகு அரைச்சந்திர வடிவத்தில் எரியோம்புதல்னு பேர். நீங்கள் சைவ சித்தாந்தம் படிச்சீங்கன்னா உண்மை விளக்குன்னு ஒரு நூல் இருக்கிறது. அந்த நூலில் 5 பூதத்துக்கும் 5 வடிவம் சொல்லப்பட்டு இருக்கிறது. நிலம் நாற்கோணம், நீர் அரைச்சந்திர வடிவம், நெருப்பு முக்கோணம், காற்று அருகோணம், ஆகாயம் வட்டம். இதுதான் 5 குண்டம் போடும்போது இந்த 5 இருக்கும். எங்கேயாவது சிவாலயங்களில் 5 குண்டம் அமைத்து வேள்வி நடக்கிற இடத்துக்கு போய் பார்த்தீங்கன்னா அந்த நடுவில் இருக்கக்கூடிய கலசத்தை சுற்றி வைக்கும் பொழுது 5 வகையான குண்டம் போடும் பொழுது 5 5 வடிவத்தில் இருக்கும். அது வேற ஒன்றும் இல்லை, 5 பூதத்தை குறிக்கும். நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்கிற ஐந்தையும் குறிக்கக்கூடியது. எனவே 5 குண்டம் அமைப்பது. இவர்கள் 3 வகையான வேள்வி செய்யப்பெறுகிற வேள்வி என்பதனால அதுக்காக 3 முத்தழல் என்று சொல்லக்கூடிய மும்மை தழல் ஓம்புகின்ற நெறியாளர் அப்படின்னாங்க.